Pushpa two படம் தனக்கு ஒரு மிகப்பெரிய மகிழ்ச்சியும் தன்னோட இதயத்திற்கு ஒரு நெருக்கமான வேடத்தையும் கொடுத்திருக்குன்னு சொல்லியிருக்காங்க அந்த படத்தோட ஹீரோயின் ராஷ்மிகா மந்தனா. ஆமாங்க, புஷ்பா ஒன் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல வெளியாகி இவங்க மிகப்பெரிய வெற்றியை கொடுத்ததாகவும் இந்த படத்துல நடிச்சதுனால அவங்களுக்கு ஒரு மிகப்பெரிய மகிழ்ச்சி அடைஞ்சதாகவும் சொல்லியிருந்தாங்க நம்ம நடிகை ராஷ்மிகா மந்தனா. இதையும் தாண்டி புஷ்பா டூ படம் தனக்கு ஒரு மிகப்பெரிய நெகிழ்ச்சியை ஏற்படுத்திருச்சுனும் இந்த படத்தோட கேரக்டரான ஸ்ரீவல்லி தனக்கு இரண்டாவது அடையாளத்தை கொடுத்திருக்கிறதாகவும் சொல்லியிருக்காங்க நம்ம நடிகை ராஷ்மிகா மந்தனா. இந்த படம் தமிழ்ல மட்டும் இல்லாம தமிழ், தெலுங்கு, ஹிந்தி, மலையாளம்னு எல்லா மொழிகளிலுமே ரிலீஸ் ஆயிருச்சுங்க. இந்த படத்துல நடிச்சதற்காக தாம் மிகப்பெரிய பெருமையை அடைஞ்சதாகவும் சொல்லியிருக்காங்க ஸ்ரீவல்லியான நம்ம நடிகை ராஷ்மிகா மந்தனா. இவங்க புஷ்பா மட்டும் இல்லாம ஸ்ரீவல்லியும் இல்லாம அதற்காக அல்லு அர்ஜுனன் அவங்க இதயத்துல இருந்து நன்றி தெரிவிச்சுக்கிறேன்னு சொல்லியிருக்காங்க. தன்னை பொறுத்த வரைக்கும் ஸ்ரீவல்லி வெறும் கதாபாத்திரம் மட்டும் இல்லைன்னும் அவங்க உண்மையாகவே அதை தான் உணர்ந்ததாகவும் இதயத்திற்கு எப்பவுமே அது நெருக்கமான கேரக்டராகவே இருந்துச்சுன்னு சொல்லியிருக்காங்க. இதுக்காக நான் என்னைக்கும் நன்றியோட இருப்பேன்னு சொல்லியிருக்காங்க நம்ம நடிகை ராஷ்மிகா மந்தனா.